ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. சரி, இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்ட்டுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோடை வந்து நல்லா ஆரம்பிச்சிருச்சுங்க. கோடை மழை அப்படின்னா தென்மேற்கு பருவமழை பருவமழை வந்து நல்லா ஆரம்பிச்சிருச்சுங்க. நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா மழை தூறல் வந்து விட்டு விட்டு பேஞ்சிட்டே தான் இருக்குங்க. அதிக அளவு இல்லைங்க, கொஞ்ச நேரம் பெய்யும், கொஞ்ச நேரம் விட்டு விட்டு அந்த சாரல் வந்து நமக்கு இங்கே அடிச்சிட்டே தான் இருக்குங்க அந்த மழை. இப்போ கேரளாவெலாம் வந்து நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால இங்கே பொள்ளாச்சியெல்லாம் இன்னும் நல்லா பெய்யுங்க. உடுமலைப்பேட்டை இன்னும் நல்லா பெய்யும். தாராபுரம் வந்து ஓரளவுக்கு இருக்குங்க. அடுத்து மூலனூர், அடுத்து இப்படி போனால் கரூர் வரைக்கும் வந்து தென்மேற்கு பருவமழை அந்த காற்றோட வேகம் வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. பார்த்திங்கன்னா காற்றும் காற்றோட வேகமே வந்து அதிகமாக இருக்குங்க. அப்படியே வந்து இந்த பச்சை மரத்தில் இருக்கிற மட்டையெல்லாம் வந்து வேகமாக வந்து பிச்சுக்கிட்டு வந்து விழுந்துருங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த காற்றோட வேகம் வந்து அதிகமாக இருக்குங்க. சோளம் போட்டிருக்குங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துருச்சுங்க. அப்படியே இந்த மழையோட ஈரப்பதத்துலேயே கொஞ்சம் அப்படியே மேலே வந்துட்டுருக்குங்க சோளமெல்லாம். கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஜில்லுன்னு இருக்குங்க. வெயிலே இல்லைங்க. நேற்றுலேருந்து வெயில் இல்லை, இன்றைக்கும் வந்து வெயில் இல்லைங்க. மழை தான் இன்னைக்கு காலையிலேருந்தே வந்து மழை விட்டு விட்டு பேஞ்சிட்டே தான் இருக்குங்க. தாராபுரம் சைடு எடுத்திங்கன்னா ஒரு சில பகுதியில் மழை பேஞ்சுதுங்க. சித்திரை வைகாசி மா மாதத்தில் பெய்யக்கூடிய மழை பெஞ்சுது. எங்களுக்கெல்லாம் மழை கிடைக்கலிங்க. இன்னும் அந்த உழவு ஓட்டுறக்கு உண்டான மழையே வந்து கிடைக்கலிங்க. அதுக்கப்புறம் வந்து தென்மேற்கு பருவமழை ஆரம்பமாயிருச்சுங்க. தென்மேற்கு பருவமழை ஆரம்பமாச்சுன்னா என்ன ஒரு நன்மைனா, மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கிற அணைகள்லாம் வந்து வேகமாக வந்து நிரம்பிட்டு இருக்குங்க. அப்போ வந்து நமக்கு அந்த பாசனத்துக்கு உண்டான தண்ணி எல்லாம் கிடைச்சிருங்க. கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் வந்து பாசனத்துக்கு தண்ணி கண்டிப்பாக டேம்ல எல்லாம் இருக்குங்க. ஏன்னா இந்த வருஷம் மே மாதமே வந்து தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சாச்சுங்க. ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா ஜூன் ஜூலையில் கூட ஆரம்பிக்குங்க. இந்த டைம் வந்து முன்னாடியே ஆரம்பிச்சாச்சுங்க. அதனால ஒரு பெரிய ஒரு ச சந்தோஷம்தாங்க. இங்கே தாராபுரம், உடுமலைப்பேட்டை இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அமராவதி பாசனம் வந்து அதிக அளவில் இருக்குங்க. அதனால அமராவதி அணை வந்து அமராவதி அணையை ஒட்டி இருக்க மலைப்பகுதிகளில் வந்து மழை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அணை வந்து அமராவதி அணை வந்து வேகமாக நிரம்பிடுங்க. இந்த வருஷம் கண்டிப்பாக வந்து அமராவதி அணை வந்து முழு கொள்ளளவே எட்டும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சுங்க. தென்மேற்கு பருவமழை வந்து ஆரம்பத்திலேயே வந்து தொடங்கினதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. கிளைமேட்டே பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு ஜில்லுன்னு இருக்கு பாருங்க. இன்றைக்கெல்லாம் வெயிலே தெரியலைங்க, அந்த அளவுக்கு இருக்குது.
அப்புறம் இந்த ம இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த காற்றோட வேகமெல்லாம் அதிகமாக இருக்குங்க. ரோட்லாம் போகும்போது வந்து எல்லாருமே பார்த்து தான் போகணுங்க. இங்கே தாராபுரம் சைடெலாம் எடுத்துக்கிட்டோம்னா அதிகமாக காற்றோட வேகம் அதிகமாக இருக்குங்க. நம்ம டூ வீலரில் போகிறோம் வர்றோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் கவனமாக போயிட்டு வரணுங்க. எல்லாத்துக்குமே சொல்கிறேங்க. ஏன் அப்படின்னா பின்னாடி வர்றவங்க நம்மளுக்கு ஹாரன் அடித்தவங்க கூட வந்து நமக்கு அது கேட்காதுங்க. அந்த அளவுக்கு காற்றோட வேகம் இருக்குது. அதனால் வந்து எல்லோரும் வந்து வண்டியில் போகிறவங்களாம் வந்து பார்த்து போயிட்டு வாங்க. இந்த வருஷம் கண்டிப்பாக வந்து தென்மேற்கு பருவமழை வந்து இன்னும் வந்து ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு கிட்டத்தட்ட டைம் இருக்குங்க. இன்னும் மழை அதிக அளவு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. கேரளாவும் இன்னும் நல்லா மழை பெஞ்சிட்ருக்குங்க. நமக்கு கேரளா வந்து ஆரம்பித்தா தான் வந்து இங்கே நமக்கு அணைகள்லாம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இருக்கிற அணைகள்லாம் வந்து வேக வேகமாக நிரம்ப ஆரம்பிக்குங்க. ரொம்ப சந்தோஷங்க. அப்புறம் இந்த மாதிரி காற்றடிக்கிற காற்றெல்லாம் அதிகமாக அடிக்கிற சமயத்தில் வந்து இந்த மரத்துக்கு பக்கத்துலலாம் நிற்கக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா தென்னை மட்டை பச்சை மட்டைகளே வந்து என்ன ஆயிரும் அப்படின்ட்டா வேகமாக வந்து ஒடிஞ்சு வந்து மேலே விழுந்துருங்க. அதனால் மரத்துக்கடியிலலாம் நிற்கக்கூடாதுங்க. நாங்கள் அதிகமாக வந்து இந்த காற்றடிக்கிற சமயத்துலலாம் வந்து இந்த மரத்துக்கடியிலலாம் போய் நிற்க மாட்டேங்க. கம்பு போட்டிருக்குறேங்க. கம்பு பார்த்திங்கன்னா இப்படிதான் வந்து முளைச்சி மேலே வந்துருச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூங்க. சரி, இன்றைக்கி ஒரு வீடியோ உங்களுக்காக பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணேங்க. Thank you.